கழகத்தில் இருக்கிறவர்களை போட்டி போடலாம் என்று நாமும் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருக்கிற போது நம்முடைய தலைவர் அவர்கள் தோழமை கட்சியினுடைய மதிமுகவுக்கு அதை வழங்கிய போது நம்முடைய தோழர்கள் சிறிதும் மனம் நோகாமல் தொடர்ந்து அவருடைய வெற்றிக்காக அரும்பாடுபட்ட trichy பாராளுமன்ற தொகுதியில் இருக்கிற அத்தனை கழக தோழர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம்,
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
திமுகவுக்கு வேண்டும் என்று கேட்கிறோம், இல்லை என்று தோழமை என்று தலைவர் சொல்லிவிட்டால் அந்த சிறப்பாக அவர்களும் மனம் மகிழத்தக்க வகையிலே பணியாற்றியிருக்கிறீர்கள். அதற்காக நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நிதிஷ்குமார் கூட்டணியிலிருந்து நிதிஷ்குமார் இருந்தவர் வெளியே போகிறார், மம்தா பானர்ஜி இருந்தவர் வெளியே போகிறார். ஆனால் நிச்சயமாக அந்த கூட்டணி இருக்க வேண்டும் என்று எண்ணிய தலைவர்களிலே நம்முடைய தளபதி அவர்கள்தான் முதன்மையானவர். கழக தலைவர் அவர்களிடம் trichy பாராளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நீண்ட காலமாகியிருக்கிறது. அந்த வாய்ப்பு நம்முடைய தமிழ்மாறன் அன்பிற்கினிய அண்ணன் தமிழ்மாறன் அவர்களே, நீண்ட காலமாகியிருக்கிறது, எங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தாருங்கள் என்று சொன்னபோது கழகத்தில் இருக்கிறவர்களை போட்டி போடலாம் என்று நாமும் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருக்கிற போது நம்முடைய தலைவர் அவர்கள் தோழமை கட்சியினுடைய மதிமுகவுக்கு அதை வழங்கிய போது நம்முடைய தோழர்கள் சிறிதும் மனம் நோகாமல் முகம் சுளிக்காமல் தொடர்ந்து அவருடைய வெற்றிக்காக அரும்பாடுபட்ட திருச்சியில் இருக்கின்ற நம்முடைய கழக தோழர்கள், trichy பாராளுமன்ற தொகுதியில் இருக்கிற அத்தனை கழக தோழர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம், திமுகவுக்கு வேண்டும் என்று கேட்கிறோம், இல்லை என்று தோழமை என்று தலைவர் சொல்லிவிட்டால் அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு செயலாற்றுகிற தீரர்கள் நிறைந்திருக்கிற திருச்சியிலே அந்த சிறப்பாக அவர்களும் மனம் மகிழத்தக்க வகையிலே பணியாற்றியிருக்கிறீர்கள். அதற்காக நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியிலே நம்முடைய தோழர்கள் எதையும் எதிர்பாராமல் தொடர்ந்து அந்த பகுதியில் மிகப்பெரிய வெற்றியை தந்திருக்கிறீர்கள். அருமையாக பாடுபட்டிருக்கிறீர்கள். இந்த கழகம் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறது. நாங்கள் உங்களுக்கு நிறைய கடமைப்பட்டிருக்கிறோம். என்றைக்கும் நீங்கள் சொல்கிற பணியை தட்டாமல் செய்கின்ற அந்த பணியை யார் இருக்கிறார்களோ நான் இருப்பேன். எங்களுடைய உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள், சேர்மன்கள் அனைவரும் அப்படித்தான் இருப்பார்கள். இன்றைக்கு எப்படி வீறு கொண்டு எழுந்திருக்கிறது தலைவர் தளபதி அவர்களுடைய தலைமையிலே இந்தியாவிலே ஒரு கூட்டணி அமைக்கக்கூடிய தலைவராக கலைஞர் அவர்கள் 40 ஆண்டு காலம் 30 ஆண்டு காலம் கழித்து செய்த பணியை பொறுப்பேற்ற 3 ஆண்டு காலத்திலே இந்தியாவிலே ஒரு கூட்டணி அமைக்க முடியும் என்பதை நம்முடைய முதலமைச்சர் உருவாக்கி தந்திருக்கிறார்கள். நிதிஷ்குமார் கூட்டணியிலிருந்து நிதிஷ்குமார் இருந்தவர் வெளியே போகிறார், மம்தா பானர்ஜி இருந்தவர் வெளியே போகிறார். ஆனால் நிச்சயமாக அந்த கூட்டணி இருக்க வேண்டும் என்று எண்ணிய தலைவர்களிலே நம்முடைய தளபதி அவர்கள்தான் முதன்மையானவர். தளபதி முதன்மையானவர் மட்டுமல்ல, ஒரு பிரதமரை எதிர்த்து இந்த தமிழ்நாட்டிற்கு எந்த பணியும் நீங்கள் செய்யவில்லை, நீங்கள் வாருங்கள், இங்கே இருக்கிற பாருங்கள், ஆனால் எங்களுக்கு இந்த மக்களுக்கு எதுவும் செய்யவில்லை என்று இந்தியாவிலே முதல் முதலில் அவரை எதிர்த்து பேசிய ஒரே முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள்தான். 40 பாராளுமன்ற தொகுதியிலே 20 கூட்டங்கள் பேசினார். 20 கூட்டங்களிலே மிகப்பெரிய ஒரு வெற்றியை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தந்திருக்கிறார்கள். இந்த கழகத்திற்கு ஒரு மிகப்பெரிய மரியாதை தோழமை கட்சிகள் மத்தியிலே 10-15 ஆண்டு காலமாக தோழமை கட்சியோடு இருக்கிற நம்முடைய கழகம் அந்த அவர்களுடைய அவர்களுக்கும் ஒரு நன்மை பயக்கிற வகையிலே, மகிழ்ச்சி ஊட்டுகிற வகையிலே அவர்களையும் அணைவைத்து நம்முடைய முதலமைச்சர் செலுத்தியிருக்கிறார் அந்த தேர்தலை. அதோடு மட்டுமல்ல, நம்முடைய இப்போ உங்களுக்கெல்லாம் தெரியும், கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்தபோது, தலைவராக இருந்தபோது நம்முடைய தளபதி அவர்கள் வேன் பிரச்சாரம் செய்வார். ஒவ்வொருவரும் வேன் பிரச்சாரம் செய்வார்கள். ஆனால் இந்த ஒட்டுமொத்த தேர்தலையும் இளைஞரணி செயலாளர் உதயநிதி அவர்களே எடுத்துக்கொண்டு ஊர் ஊராக சென்று இந்த கழகத்தினுடைய கொள்கையை பரப்பி இன்றைக்கு நமக்கு ஒரு வெற்றியை தருகிற ஒரு நல்ல நம்முடைய செயல் வீரராக நம்முடைய உதயநிதி அவர்கள் திளங்கி இருக்கிறார்கள். இந்த 2 பேரும் நமது கழகத்திற்கு ஒரு மரியாதை தேடி தந்திருக்கிறார்கள். அவர்களை உருவாக்கிய கலைஞருக்கு நாம் மரியாதை செலுத்த வேண்டியது நம்முடைய கடமை. அனைத்து தலைவரே சொல்வார், என்னுடைய அரசியல் வாழ்க்கை திருச்சி மாவட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்டது, நங்கவரம் போராட்டத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்டது, சட்டமன்ற உறுப்பினர் குளித்தலை தொகுதியிலிருந்து ஆரம்பித்தோம், பிறகு தஞ்சாவூர் சென்று சென்னை சென்றேன், எங்கேயும் திருச்சியிலே தான் முதலிலே எனக்கு தாய் வீடு என்று சொல்லுகிற தலைவருக்கு நாம் மிகப்பெரிய மரியாதை செலுத்துகிற கடமை நமக்கு இருக்கிறது. எனவேதான் தலைவர் அவருடைய புகழ் மற்ற மாவட்டங்களில் இருப்பதை விட கூடுதலாக நாம் அவருக்காக பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். 3ஆம் தேதி எல்லா இடத்துலையும் தலைவருடைய நிகழ்ச்சி, பிறந்தநாள் விழா, நலத்திட்ட உதவிகள் வழங்குகிற நிகழ்ச்சி. அதை முடிந்த பிறகு 4ஆம் தேதி நம்முடைய பாராளுமன்ற தேர்தலில் அன்றைக்கு தான் நமக்கு ரிசல்ட் வருகிற நேரம். அந்த நேரத்தில் நம்முடைய யார் யாரெல்லாம் இங்கு கவுண்டிங் ஏஜென்ட்டாக வந்திருக்கிறீர்களோ அவர்களெல்லாம் முதல் நாள் ராத்திரியே செல்ல வேண்டும். எனவே அதையும் கவனமாக எடுத்துக்கொண்டு உங்களை நாங்கள் அழைத்து சென்று அங்கு தங்க கவுண்டிங் ஏஜென்ட் இருக்கிற இடத்துல தங்க வைத்து கவுண்டிங் ஏஜென்ட் காலைல 6 மணிக்கு கண்டு செல்கிற வரையில் trichy மாவட்டத்தை நமது trichy மாநகர செயலாளர் ஸ்ரீரங்கம் trichy ரெண்டையும் பகுதியும் மற்ற பகுதியில் இருக்கிறவர்கள் நீங்கள் அதை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்று கேட்டு, திமுக காரன் போல தேர்தல் பணியாற்ற யாராலும் முடியாது, ஒரு டீ குடித்து விட்டு முழுமையாக செய்வார்கள் என்று சொன்னார்கள். எவ்வளவோ எதிர்பார்ப்புகள் இருந்து அந்த எதிர்பார்ப்புகளை எல்லாம் நிறைவேற முடியாத அந்த நேரத்திலும் கூட இந்த கழகத்தையும் தளபதி அவர்களையும் நீங்கள் கட்டி காத்து உருவாக்கி தந்திருக்கிற பணி என்பது எங்களுக்கு மிகப்பெரிய பெருமை. உங்களுடைய உழைப்பு தான் இந்த வெற்றியை தந்திருக்கிறது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.